இன்றைய தினம் பெருந்தலைவரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை கோவை மண்டலத்தின் சார்பாக அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்த வந்தோம் எங்களது மாநில தலைவர் அண்ணாச்சி முத்துக்குமார் மற்றும் தலைமை நிர்வாகிகளின் அறிவுறுத்தலின்படி இன்றைய தினம் திரளான பேர் கலந்து கொண்டோம் சிறப்பு விருந்தினர்களாக எங்களது மாநில செயலாளர் கே சி ராஜா அவர்களும் மாநில பொருளாளர் பொன்னுசாமி அவர்களும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைய தினம் நாங்கள் எங்களது தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாக அரசுக்கு ஒரே ஒரு கோரிக்கையை ஒன்றை வைக்க இருக்கிறோம் இந்த சிறப்பு மிக்க பெருந்தலைவரின் பிறந்தநாள் தினத்தன்று மதுக்கடைகளை கண்டிப்பாக மூட வேண்டும் என்ற கோரிக்கையை எங்களது தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாக நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றி இன்று முதல்வர் அவர்களுக்கு அனுப்ப இருக்கிறோம் இதை வலியுறுத்தி எப்படி நீங்கள் அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி அன்று மதுவான கடைகளை மூடுகிறீர்களோ அதேக்கு இணையான சிறப்புமிக்க எங்களது பெருந்தலைவரின் என்றும் நீங்கள் மதுக்கடைகளை மூடி அதை ஒரு மதுவில்லா தமிழகமாக அவரது ஆசைப்படி இந்த ஒரு நாளாவது இயங்க வேண்டும் என்பது எங்களது பேர பேரவையின் சார்பாக மிகப்பெரிய கோரிக்கையாக வைக்கிறோம்